கொஞ்சம் ஸ்பெஷலான ஒரு நுண் நுணுக்கமாக தான் அதனுடைய பாயிண்ட்டை பிடிக்க முடியும். எப்படி அப்படின்னா, நான் நேரா ரிசல்ட்டா அந்த சூட்சமத்தை சொல்றேன். என்னன்னா, ஒரு ராகு திசை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்க, ஒண்ணு இல்ல, இப்ப லக்னத்துல ராகு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, தசாபுத்தி நடத்துறாரு. இந்த ராகு ரெண்டு வேலையும் செய்யும், கெடுக்கவும் செய்யும் கொடுக்கவும் செய்யும். முதல்ல அந்த ஜாதகருக்கு கெடுக்குதா குடுக்குதான்னு முதல்ல கால்குலேஷன் பண்ண தெரியும். இந்த ராகு திசை நமக்கு நல்ல திசையான்னு கணக்கெடுக்க தெரியணும் அப்படின்னா முதல்ல ராகு உட்கார்ந்த வீட்டு அதிபதி
நம்மளாம் ஆராய்ச்சியில பண்ணிக்கிறோமா. பொதுவான சில ஜோதிடர்கள் லக்னத்துல ராகு இருந்தா ராகு தான் கட்டணும் சொல்றாங்க.
வர்றேன், அதெல்லாம் கிடையாது, நான் சொல்றத கேளுங்க.
அதுக்கு தான் எனக்கு ரிசல்ட். திருமண குழப்பமா இது புரியலையே.
லக்னத்துல ராகு இருக்குன்னா சொல்றேன், சொல்றத கேளுங்க. லக்னத்துல ராகு இருக்கு அப்படின்னா ராகு உட்கார்ந்த வீட்டு அதிபதி செவ்வாயும் ராகு உட்கார்ந்த நட்சத்திர அதிபதி, இப்ப ஒண்ணு இல்ல, இப்ப மேஷத்துல ராகு இருக்கு, லக்னத்துல ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க, பரணி நட்சத்திரத்துல இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ செவ்வாயும் சுக்கிரனும் ஆறெட்டா போக கூடாது. செவ்வாயும் சுக்கிரனும் ஆறெட்டா போயிட்டா மொத பாயிண்ட் ராகு திசை வேஸ்ட், புரியுதுங்களா? அடுத்தது இந்த ராகுங்கிற விஷயத்தையே நீங்க விட்டுறலாம், அது தேவையே இல்லை. ராகு அமர்ந்த வீட்டதிபதியும் நட்சத்திராதிபதியும் செவ்வாயும் சுக்கிரனும் தான் மெயினா ராகு திசையை ஆக்டிவேட் பண்ணுவாங்க. அப்போ அதற்கு திருமணத்துல இருக்கிற கிரகங்களும் வேலை செய்யும். அப்ப அந்த காரகங்கள் ரீதியாக அந்த பாவங்கள் ரீதியாக அவனுக்கு கொடுக்கறதா, இப்ப ஆறு எட்டுன்னு வச்சுக்கோங்க, செவ்வாயும் சுக்கிரனும் ஆறு எட்டா போயிட்டாங்க. லக்னத்துக்கு ராகுக்கு ஆறு எட்டா இருந்தாலும் சரி, செவ்வாய் சுக்கிரனே ஆறு எட்டா போறது இன்னும் ரிஸ்க். ஆறுக்கு என்ன பலன், எட்டுக்கு என்ன பலன்னு தெரியும். இப்போ ஒண்ணும் இல்லை, நீங்க கேது வச்சு பேசலாம். கேதுவுக்கும் இதே ரூல் தான். ரெண்டாம் இடத்துல கேது இருக்குதுன்னு வச்சுங்களேன். இப்ப நான் லக்னத்தை சொன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருக்குதுன்னா நெகட்டிவ்ஸ் அப்படின்னு எடுக்கும்போது, அதாவது அந்த ரெண்டாம் அதிபதி அந்த உட்கார்ந்த நட்சத்திர அதிபதி ஆறு எட்டுல போயிருச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாதிக்கிறது அப்படிங்கிறது ஃபேமிலி. ஃபேமிலி மேல பற்று இருக்காது, ஃபேமிலியில நல்ல பிள்ளை ஆகவே முடியாது, காசு பணம் சேராது. இன்னும் இந்த கேதுக்கு இப்ப நீங்க பெண்கள் அப்படின்னா, இப்ப எங்க வயசுக்கு மேல வந்துட்டு இருக்கிற பெண்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஈஸியா முகத்துல வந்து இந்த மங்கு பருவு இதெல்லாம் ஈஸியா வர ஆரம்பிச்சிடும். ரெண்டுல இருக்கிற கேது ஒண்ணுமே பண்ண முடியாது, வருண்டி கவலையை பொறுத்து வரும். இதுவே இதுவே பாசிட்டிவ் அப்படின்ற விஷயம் அங்கதான் நுணுக்கமே இருக்கு. எல்லா கேதுவும் கெடுக்காது. அந்த ரெண்டுல இருக்கிற கேது பாசிட்டிவா அந்த வீட்டதிபதி அந்த நட்சத்திர அதிபதி நல்லா இருந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஃபேவரா ஒன்னு ஐந்து ஒன்பது நாலு ஏழு பத்து.
இனிமே உங்க வாழ்க்கையில வசந்த காத்து வீச போகுது.
ஒன்னு ஐந்து ஒன்பது, நாலு ஏழு பத்து, இன்னும் சொல்லப்போனா மூணு ஏழு பதினொன்னு, இன்னும் அந்த வீட்டு அதிபதி உச்சம், கேது உட்கார்ந்த வீட்டு அதிபதி உச்சம் அப்படிலாம் ஆயிடுச்சுன்னா காசு மற்றவனுக்கு அந்த அந்த ரெண்டாம் அதிபதி தானே சொன்னான், ரெண்டாம் அதிபதியெல்லாம் உச்சம் கேதுக்கு ஃபேவரா இருக்குன்னா வட்டிக்கு கொடுக்குற அம்சத்தையெல்லாம் கொடுக்கும். ஆனா நெகட்டிவா இருக்கும்போது வட்டி கட்டிகிட்டே இருக்கிற அம்சத்தை கொடுக்கும். இந்த வாழ்க்கை பாதிக்கிறதும் குடும்பத்து மேல பற்று இல்லாததும் மாற்றவே முடியாது. ஒண்ணு இல்லை, இப்ப நாலுல கேது இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நாலுல கேது இருக்குது அப்படின்னா இந்த நாலாம் அதிபதி அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த வீடு அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க என்னதான் நீங்க எவ்வளவு பெரிய வீடு எவ்வளவு சின்ன வீடா இருந்தாலும் கூட பூஜை ரூமுக்குன்னு ஒரு தனி இடம் ஒதுக்குவாங்க. அதே சமயம் அந்த அந்த வீட்டுக்குள்ள சின்ன சின்ன இடம் கேட்டுக்குள்ள இருந்தா கூட அதெல்லாம் பூச்செடி லொட்டு லொசுக்குன்னு வாங்கி நிரப்பி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. வீட்டை அந்த இடைஞ்சலாக்குவாங்க. நாலுல இருக்கிற கேது உள்ள நுழையிறதுக்கே இடைஞ்சலாதான் இருக்கும். இந்த பாயிண்ட்ல அதுல எடுத்துக்கலாம் நாலாம் அதிபதியா. அப்போ கெடுக்கிறது ஒண்ணு இருக்குது, கொடுக்குற விஷயங்கள்ங்கிறது ஒண்ணு இருக்குது. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆறு எட்டு அப்படிங்கிற விஷயத்த நான் ரொம்ப, இப்ப நீங்க ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதா ரொம்ப யோகங்கிறோம், ஆறுல கேது இருக்கிறதும் யோகங்கிறோம். அப்படிலாம் இல்ல, அந்த வீட்டு அதிபதி தான் முக்கியம், அதை உட்கார்ந்த நட்சத்திர அதிபதி தான் ரொம்ப முக்கியம். அந்த வீட்டு அதிபதி கெட்டு இருந்தது நீசமா அப்படின்னா இன்னும் நமக்கு டேஞ்சர். அந்த திசை இம்மி கூட வேலை செய்யாது. நீங்க வேணாலும் நீங்க பாத்துக்குங்க. அந்த அந்த ராகுவை கால்குலேஷன் பண்றது இவ்வளவுதான். இப்போ எட்டு அப்படிங்கிறது ரெண்டும் அஞ்சும் நல்லா இருந்துச்சுன்னா, எட்டு ஆறுல கேது உட்கார்ந்து தசாபுத்தி நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு அஞ்சு நல்லா இருக்கு, ஆட்சி பெற்றிருக்குது, வலுவா இருக்குது அப்படின்ட்டா காசை அடுத்தவங்கிட்ட கொடுத்து கடன் கொடுத்து ஏமாறுவோம். ரெண்டு அஞ்சு கெட்டு போச்சுன்னா கடன் வாங்கி சூசைட் பண்ணுவோம். இவ்வளவுதான் விஷயம். அப்போ ஆறு எட்டுல கேது உட்கார்ந்து தசாபுத்தி நடத்துனா கடன் வாங்கக்கூடாது. ஆனா அது மாங்கல்ய ஸ்தானம் அப்படின்னு நம்ம ஆயில்போம். என்ன மாதிரி துக்கம் என்ன மாதிரி கேஸ் வருதுங்கிறத தெரியணும். அப்ப அதுக்கு ரெண்டு அஞ்சு பலப்படுதா? கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம், கடன்னால டார்ச்சர், கடன்னால துன்பம் விஷயத்த எடுக்கிறோம் அப்படின்னா அந்த வீட்டுக்கு அதிபதியை நீங்க பார்க்கணும் கண்டிப்பா. இந்த எட்டு ஆறு இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப அஞ்சுல இருந்தா புத்திரன் இல்லைங்கிறாங்க. ஆனா அஞ்சுல கேது ராகுல இருந்ததுன்னா அது எடுத்தோடனே ஆண் வாரிசே கிடைக்கும். அங்கேயும் அதே கான்செப்ட் தான்.
இதுல ராகு இருந்தால் கர்மம் செய்ய ஆண் வாரிசு உண்டு.
எடுத்தோடனே முதல்ல வாரிசு கிடைக்கும்.
எங்க வீட்லயும் இருக்கு.
அஞ்சுல ராகு கிடைக்கும்னா, அஞ்சுல கேது இருந்ததுன்னா,
அஞ்சுல கேது இருந்தா அஞ்சாம்
அஞ்சுல கேது இருந்து அஞ்சாம் அதிபதி பலமா இருந்துருச்சு அப்படின்னா, அஞ்சாம் அதிபதியோ அஞ்சாம் இடத்துல இருக்கிற நட்சத்திரம் அந்த கேது உட்கார்ந்த நட்சத்திராதிபதி நல்லா இருந்துருச்சுன்னா அருமையான பையன் இருப்பான். பேர் எடுக்கிறதும் அவன் தான், பேரை க்ளோஸ் பண்றதும் அவன் தான்.
சரி, அந்த வீட்டு அதிபதி அதுக்கு பதினொன்றுல மறையும்
அதெல்லாம் தேவையே இல்லை நமக்கு.
ஆட்சியா இருக்கணும்.
தசாபுத்தி தான் நமக்கு மெயின். தசாபுத்தி அந்த வீடு தான் மெயின். இதுதான் ராகு கேதுனுடைய முக்கியமான ஒரு சூட்சமத்தை சொல்ற விஷயம். இதுல முடிச்சிங்களா?
இல்ல இப்ப பொதுவா இப்ப ராகு செவ்வாய்ன்னு சொல்றோம் இல்லையா? இப்ப செவ்வாய் நல்லா இருக்கு, ராகுவினுடைய பார்வையில இருக்கு, ராகு உட்கார்ந்த வீட்டு செவ்வாய் உச்சத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவனுக்குலாம் அரசாங்கம், மருத்துவம், சிவில் சர் சிவில் சர்வீஸ் சம்பந்தப்பட்டது, ஆடியோ ஆஃபீஸ் சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனம், இதெல்லாம் அரசாங்கத்தோட கான்ட்ராக்ட் எடுத்து படிக்கலைன்னா கூட கான்ட்ராக்ட் எடுத்து கூட அதை சம்பாதிப்பான் ராகு திசையில பட்டை கலப்பு. அதே மாதிரி சுக்கிரன் அப்படிங்கும்போது சுக்கிரன் ஒரு உச்சம் பெற்றோ ராகுக்கு திரிகோணத்திலேயோ இருந்து தசாபுத்தி நடத்துச்சு அப்படின்னா அந்த ஆயில் சம்பந்தப்பட்டது, காசு பணங்கள் சம்பந்தப்பட்டது, குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்டது, அதெல்லாமே சூப்பரா இருக்கும். அதே கெட்டு போனா டோட்டலா அப்படியே மாறும். பெண்கள் விஷயத்துல கெட்ட பேரு, வண்டி வாகனத்துல பிரச்சனை, கேஸ், இதெல்லாம் அப்படியே மாறும். ஒண்ணுக்குள்ளேயே தான் இன்னொன்னுக்கும் விட இருக்கு. இந்த விஷயம் மெயின் என்னங்கப்ல ஆஹ் சுத்தி போடுறது அவ்வளோ விஷயம் பேசியிருக்கேன். இப்ப நீங்க இப்ப மூணுல இப்ப மூணுல ராகு மூணுல கேது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இப்ப இந்த மூணாம் அதிபதி அப்படிங்கிறத விட எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் ராகு புதன்லாம் காம்பினேஷன்ல உட்கார்ந்து மூணாம் இடத்தோடு தொடர்பு கட்டு ராகு புதன்லாம் சேர்க்க இருந்தது அப்படின்னா அவங்க அந்த அந்த வீட்டு அதிபதி நட்சத்திராதிபதி இப்ப இதே பாயிண்ட் அப்படியே வச்சுக்கிட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரேடிங் சம்பந்தப்பட்ட விஷயம், ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா அந்த நுணுக்கமான புதன் ராகு காம்பினேஷன்ல எல்லாமே பட்டை கலப்பும் சூப்பரா இருக்கும். என்ன சொல்லுவாங்க, வெளிநாட்டு தொடர்புகளாகட்டும் அந்நிய செலாவணியாகட்டும் எல்லா இதுலயுமே வரும், அப்டேட் ஆயிட்டே இருப்பான். அது அந்த அப்டேட் உண்டான அனைத்து இப்ப டெக்னாலஜி படிப்பு சம்மந்தப்பட்டது இருக்குல்ல அத்தனையும் அதுல ஃபேவரா இருக்கும். அப்படியே டோட்டலா அந்த வீட்டு அதிபதி நீசம், மூணாம் அதிபதி கெட்டு போச்சு, நீச புதன், அந்த திரிகோணத்துல இருக்கிற கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது அப்படியே அந்த பலனை மாறி ஸ்கின் டிசீஸ்ல இருந்து அந்த ஷேர் மார்க்கெட்ல காசை விடுறதாகட்டும் இது அப்படியே மாறும். இந்த பலனை இந்த ராகு திசை யோகமா யோகம் இல்லையா, கேது திசை யோகமா யோகம் இல்லையாங்கிற விஷயத்த அந்த வீட்டு அதிபதி அந்த கிரக அந்த அந்த தசாநாதனுக்கு கெட்டு போயிருக்கா நல்லா இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டாவது அந்த நட்சத்திர அதிபதி. இவ்வளவுதாங்க சூட்சம். ராகு கேதுகள் திசை அப்படிங்கிறது நட்சத்திரமும் வீடும் மட்டுமே, வேற எந்த விஷயத்துலயும் நீங்க எடுக்கவே வேண்டாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். இது நான் என் அனுபவத்துல பார்த்த உண்மை. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
பராசர ஜோதிட மணிமணி குழுவில் பயணிக்கும் அனைவருக்கும் கடையத்திலிருந்து யோகி முருகனே இ- இனிய மாலை வணக்கம். போதுமா? குழுவில் பயணிக்கக்கூடிய மும்மூர்த்திகள், குழுவில் பயணிக்கக்கூடிய மும்மூர்த்திகள் சூரியனும் சந்திரனும் அட்மின்கள், அவர்களுக்கும் அடியனுடைய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த ஜோதிடத்தை பத்தி குருமார்களுக்கு என்ன பண்ணணும், மாணவர்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத ஒரு டாபிக்காவே பேச சொல்லியிருக்காங்க. கேட்கல, கேட்கல, ரைட். இந்த குருமார்கள் அப்படின்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் காலையில எழுந்திரிச்சு குளிங்க, நெத்தி நிறைய ஒரு பட்டையா போடுங்க, இனிமையா பேசுங்க. பேசும்போது என்ன ஆயிட்டு இருக்குன்னா வர்ற கிளைண்ட்டு மனசு நோகாம பேசுங்க. இது மனசு நோகக்கூடிய லெவலில் பேசி எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. இது நம்பர் ஒன். ஒழுக்கம் அப்படின்றத பத்தி நீங்க எந்த விதத்திலையும் யார்ட்டையுமே பேசாம இருக்கிறது ரொம்ப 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 சிறப்பு. ஒழுக்கத்தை பத்தி யார்ட்டையும் எதுவுமே பேசவும் வேண்டாம், ஏன்னா அது நம்ம வேலையும் கிடையாது. நிறைய புஸ்தகங்களை படிங்க. எல்லா மூல நூல்களும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை கொண்டிருக்கிறது. எல்லாத்தையும் என்ன பண்ணா எல்லாத்தையுமே கொண்டு வந்து சாராம்சமா என்ன பண்ண முடியாது, உங்களுக்கு தர முடியாது. ஒவ்வொரு நூல்கள்லையும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் இருக்கும். அந்த கருத்துக்களை நீங்க தேடி பிடிச்சி எடுத்துக்கிடுங்க, அதை மக்களுக்காக சொல்லி கொடுங்க. ஹார்ஷா பேசணும் அப்படின்றது அவசியமே கிடையாது. கொஞ்சம் சைலண்டா பேசிக்கலாம், சிரிச்ச முகத்தோட இருங்க. அது உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு அம்சமாக மாறும். அடுத்தல நிறைய விஷயங்களை வந்து நீங்க கைக்குள்ள வச்சுக்கோங்க. ஒரு தொழிலை பத்தி கேட்குறாங்க அப்படின்னாச்சுனாலோ, இல்லை அப்படின்னாச்சுன்னா ஒரு படிப்பை பத்தி கேட்குறாங்கன்னாலோ, இப்போதைக்கு ஏகப்பட்ட படிப்புகள், ஏகப்பட்ட தொழில்கள், அதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சாதான் நீங்க மற்றவங்களுக்கு வழிகாட்ட முடியும். அப்போ நமக்கு நிறைய தெரியணும், அதை நம்ம கொஞ்சமா என்ன பண்ணிக்கணும், கொடுக்கணும். மாணவர்களை தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப ஷார்ப்பா தேர்ந்தெடுங்க. புத்திசாலியா இருக்கணும், கோவப்படாதவனா இருக்கணும், நல்ல குணங்கள் உள்ளவனா இருந்து நீங்க தேடி அவர்களுக்கு நீங்க இந்த ஜோதிடத்தை வந்து என்ன பண்ணிருக்கணும், அவங்களுக்கு பரிமாறும் போது மிகச்சிறந்த எதிர்கால ஜோதிடர்களை உருவாக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு மட்டுமே உண்டு அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.